இந்தியா எங்களை பயப்படுத்துகிறது என்று பாகிஸ்தான் புலம்ப ஆரம்பித்திருக்கிறது. கௌரவை பார்த்துத்தான் பாகிஸ்தான் நடுங்க ஆரம்பித்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். சமீப காலமாக இந்தியா ஆயுத உற்பத்தியில் பயப்படுத்தும் வளர்ச்சியை அடைந்திருக்கிறது என்று பாகிஸ்தான் தொலைக்காட்சி செய்தி வாசிக்கிறது. இதற்கு காரணம் கௌரவ் என்கிறார்கள். யார் இந்த கௌரவ்? இந்தியாவின் Defence Research and Development Organisation, அதாவது டிஆர்டிஓவின் தொழில்நுட்ப திறனிலும் ஆய்விலும் உருவான தொலைதூர கிளைட் பாம்பு தான் இந்த கௌரவ். இதை பார்த்துத்தான் பாகிஸ்தான் தனது நிம்மதியை கெடுத்து இப்போது உறக்கத்தை தொலைத்து புலம்ப ஆரம்பித்திருக்கிறது. அது என்ன என்று பார்ப்போம். உலகின் மிகச் சிறந்த முன் வரிசையில் நிற்கும் இந்தியாவின் டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் உருவாக்கியிருக்கும் தொலைதூர தாக்குதலுக்கான கிளைடர் பாம்பு தான் கௌரவ். இது பாகிஸ்தானுக்கு எதிர்ப்போ தடுப்போ செய்வதற்கு நினைத்து கூட பார்க்க முடியாது. இதன் சக்தியை பொறுத்தவரையில் அவ்வளவு சக்தி கொண்டது என்கிறார்கள். அதற்கு காரணம் மிக கொடூரமான தாக்குதலும் எதிர்ப்பு சக்தியும் கொண்டது இந்த கிளைடு பாம்பு என்கிறார்கள். ஆயிரம் கிலோ எடை கொண்ட இந்த பாம்பு நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை மிக துல்லியமாக சென்று தாக்கும் திறன் கொண்டதாகவும் இந்த கிளைடு பாம்பு பற்றி பேசுகிறார்கள். எதிரியை மிக கடுமையாக தாக்கும் சக்தியும் கொண்டது. அந்த அளவு இதில் வெடிப்பொருட்கள் இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விமானப்படையின் சக்திக்கு மிக முக்கியமானதாகவும் விமானப்படையின் சக்தியை கூட்டும் ஒரு பெரிய சக்தியாகவும் இது கருதப்படுவதாக கௌரவ பற்றி சொல்கிறார்கள். கௌரவ் மிக சவாலான இலக்குகளையும் பாதுகாப்பான தூரத்தில் நின்று கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்த வல்லமை பெற்றது என்றும், அப்படி பயன்படுத்தும் போது மிகப்பெரிய படு பயங்கரமான அழிவையும் இதற்கு ஏற்படுத்த இயலும் என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலேயே இதன் முதற்கட்ட சோதனை செய்து வெற்றி கண்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் இதன் சோதனை நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தற்போது இதை பல மடங்கு மெருகேற்றி சோதனை செய்து வெற்றியும் கண்டிருக்கிறது டிஆர்டிஓ. நமது S U thirty M K I என்ற போர் விமானத்தில் தான் இதை பயன்படுத்தி அவர்கள் பல கட்ட சோதனையை செய்து பார்த்திருக்கிறார்கள். இந்த சோதனைகள் எல்லாமே இந்த விமானத்தில் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டிருக்கிறது. பலகட்ட சோதனைகளை கடந்து வெற்றி கொடி நாட்டிய கௌரவ் மிக முக்கிய செய்தியாகவும் உலக அளவில் மட்டுமல்ல பாகிஸ்தானில் கிலியை ஏற்படுத்தியபடி இதன் செய்தி பரவியிருக்கிறது. ஹைதராபாத்தில் உள்ள டிஆர்டிஓவின் பணிக்கூடத்தில் தான் இதன் வடிவமைப்பு, தொழில்நுட்பம் என அனைத்தும் நடத்தப்பட்டதும் இதன் உருவாக்கம் நடந்தது. முழுக்க முழுக்க இந்திய தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட இதன் உற்பத்தியை பெரும அளவில் செய்யத்தான் இந்தியா திட்டமிடுகிறது. அதற்கு டிஆர்டிஓ ஏற்கனவே திட்டமும் வகுக்கப்பட்டது என்றும் சொல்கிறார்கள். இதுதான் இப்போது பேசுபொருளாகி இருக்கிறது, நமது நாட்டில் மட்டுமல்ல பாகிஸ்தானுக்குள்ளும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு காரணமானதும் இதன் பெரும் உற்பத்தி செய்யப்போகிறது என்ற கிளிதான் அவர்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. இந்தியா எது செய்தாலும் தங்களைத்தான் குறிவைக்கிறது என்று சொல்லியே புலம்புகின்ற பாகிஸ்தானுக்கு இது மேலும் மேலும் பயத்தையும் கிலியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சும்மா யாரையும் இந்தியா தாக்காது, தாக்கும் எண்ணம் கொண்ட நாடு அல்ல இந்தியா. அபகரிப்பு மனோநிலையோ அல்லது ஆளுமை காட்டும் குணமோ கொண்டதல்ல இந்தியா. ஆதலால் இந்தியாவை சீண்டாத வரையில் இந்தியா யாரையும் சீண்டவோ துன்புறுத்தவோ செல்வதில்லை என்பதை உண்மையை புரிந்து கொண்டால் பிறகு ஏன் பயப்பட வேண்டும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள்? ஆனால் ஆனால் அப்படி நினைக்க வேண்டுமே.
அப்படி நினைத்தால் ஒன்றும் இல்லைதான். ஆனால் பாகிஸ்தான் அப்படி இல்லையே. ஆனால் அவர்களின் குணம் அவர்களுக்கே நன்றாக தெரிகிறது. தங்களின் லீலைகளால் ஒருவேளை உரசல் வந்துவிட்டால் ரொம்பதான் பயப்பட வேண்டி இருக்கிறது இந்தியாவுக்கு என்ற வகையில் இந்த பாம்பை பார்த்து புலம்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த ஆதங்கமும் அச்சமும் அவர்களின் செய்திகளிலும் குரல்களிலும் எதிரொலிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானுக்கோ எந்த ஆயுதம் வேண்டுமென்றாலும் சீனாவைத்தான் நம்ப வேண்டியுள்ளது. தற்போதைய நிலையில் சீனாவைத்தான் எதிர்பார்க்க வேண்டியும் உள்ளது. அதுவும் ஒரு மிகப்பெரிய காரணம் பாகிஸ்தானின் புலம்பலுக்கு என்கிறார்கள். இந்தியாவோ ரஷ்யா, பிரான்ஸ் என மற்ற நாடுகளிடமிருந்து வாங்குவதையும் நம்புவதையும் குறைத்து கொண்டே படிப்படியாக வந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு இது சாத்தியமல்லாத நிலையில் தான் பாகிஸ்தான் இருக்கிறது. ஆக கழிவிறக்கம் பெருகுவதாகவும் பாகிஸ்தானின் தேசியவாதிகளே பாகிஸ்தானை குற்றம் சுமத்துகிறது, ஊடகங்களும் அது பற்றி பேசுகிறது. இந்தியா ஒவ்வொரு நாளும் தங்கள் தொழில்நுட்ப திறனையும் பொருளாதார வளர்ச்சியையும் உற்பத்தி திறனையும் பெருக்கிக் கொண்டு தன்னிறைவை நோக்கி நடந்து கொண்டே இருக்கிறது என்பது மறுபுறம். எதிரிகளுக்கு மேலும் மேலும் கிலியை உருவாக்குவதற்கு இதுவே முக்கிய காரணம் என்றும் சொல்கிறார்கள். இந்தியாவின் கௌரவ் போர் விமானத்திலிருந்து விடுபட்டு விட்டால் ஏற்கனவே கணனி சமிக்ஞைகள் மூலம் அளிக்கப்பட்ட ஆணையின்படி தானாகவே பறந்து சென்று இலக்கை துல்லியமாக தாக்கி அழித்துவிடும் சக்தி கொண்டது என்கிறார்கள். அதிக வெடிமருந்துடன் இது பறப்பதாலும் தாக்குதலின் தீவிரம் அதிகமாக இருக்கும் என்கிறார்கள். இதை தயாரிக்க அதானி டிஃபென்ஸ், பாரத் ஃபோர்ஜ் உட்பட்ட பல முக்கியமான தனியார் நிறுவனங்களும் துணை நிற்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதுவும் பாகிஸ்தானுக்கு பயத்திற்கு காரணமாக அமைந்துவிட்டது. பாகிஸ்தானுக்கு மட்டுமல்ல, எதிரிகளை கொஞ்சம் பயப்படத்தான் செய்ய வைக்கிறது மொத்தமாக. தனியார் நிறுவனங்களும் இதில் ஈடுபடும் போது பெரும் அளவிலான உற்பத்தி என்பது இந்தியாவிற்கு மிக எளிதாக சாத்தியப்பட்டுவிடும். இந்தியாவின் லட்சியங்களும் திட்டமிட்டபடி நிறைவேறிவிடும். நாளை சும்மா ஒரு பேச்சுக்காகவாவது போர் வந்துவிட்டால் என்று வைத்துக் கொண்டால் கூட மற்ற நாடுகளை நம்பி ரஷ்யா தர்மா, பிரான்ஸ் தர்மா என்று இந்தியா எதிர்பார்க்க வேண்டிய நிர்பந்தம் வராது. இந்தியாவின் உள்நாட்டு நிறுவனங்களே போர்க்கால வேகத்தில் தயாரித்து இந்தியாவிற்கு அளித்துவிடும் என்ற பயம்தான் இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. அதற்குத்தானே அவர்களையும் பங்காளிகளாக்கி இந்தியாவின் நவீன ஆட்சியாளர்களின் தந்திரம் செயல்பட வைத்திருக்கிறது. இதெல்லாம் பாகிஸ்தான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கவும் செய்கிறது. அதனால் தான் ஊடகங்கள் வழியாக தங்களுடைய பயத்தையும் அச்சத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது, வெளிப்படுத்துகிறது. கோவிட் காலத்தில் கூட உலகுக்கே நமது நிறுவனங்கள் காட்டிக் கொடுத்தது என்பதும் உண்மை. தங்கள் உற்பத்திகளை எல்லாம் நிறுத்தி வைத்துவிட்டு கோவிட் தொடர்பான பாதுகாப்பு கவசங்கள் உட்பட்ட மருந்துகள் உட்பட்ட பல உற்பத்திகளை செய்து நாட்டிற்கும் உலகிற்கும் உதவுவதற்கு உறுதுணையாக நாட்டிற்கு நின்றது என்றால் நமது தனியார் நிறுவனங்களின் தொண்டு குறைவல்ல. Adani group, Bharat Forge, Godrej, Tata, Mahindra, L and T போல பல சக்தி வாய்ந்த பல நிறுவனங்களும் இந்த பட்டியலில் நீண்டு கொண்டே போகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் வெறும் சாதாரண நிறுவனங்களும் அல்ல, நல்ல கேபபிலிட்டி உள்ளவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர்களை இந்த ஆயுத உற்பத்தியிலும் பழக்கி வைத்தால் நினைத்து பார்க்கவே முடியாதே என்று பாகிஸ்தான் அடிவயிறு கலங்க நிற்பது தெரிகிறது. சீனாவும் யோசிக்காமல் இல்லை. போர் என்று ஒன்று வந்து அதில் பெறும் வெற்றியை விட எதிரிக்கு தொடவே அச்சம் ஏற்படும் பயத்தை முன்னதாகவே விதைப்பதுதான் ராஜ தந்திரமும் புத்திசாலித்தனமும். ஏனென்றால் அழிவில்லாமலேயே வெற்றியை அடைவது அல்லது எதிரியை தடுப்பது.
அதை இந்தியா மிக கச்சிதமாக செய்கிறது. அதன் எதிரொலி கேட்கவும் செய்கிறது. எப்படி இருந்தாலும் பாகிஸ்தான் பயப்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம்.